வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
ஆ சனிக்கிழமை.
இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமையா?
நேற்று
இன்னைக்கு ஆ
நேற்று வெள்ளி.
ஏய் இன்னைக்கு தான் வெள்ளி.
நேற்று வெள்ளி.
தப்பு எங்க வாங்க, நான் கரெக்டாக சொன்னால் தப்பாக சொன்னோம்.
பாபு தப்பு. பாபு தப்பு.
என் பேச்சை நம்புவீங்களா, அவன் பேச்சை நம்புவீங்களா? ஏன்னா ஓட போகிறாங்க அவங்க. சரி வணக்கம் சொல்லிட்டு தண்ணி வச்சுட்டு வந்துடுறேன் நான். பேசு பேசு.
வணக்கம் வணக்கம். அப்பப்பா நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு, அப்பம்மா நாளைக்கு, நீங்கள் நாளைக்கு, இன்னைக்கு டீ காபி, நைட்டு இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, பூந்தி, பருப்பு, கொ- கொத்தமல்லி கொத்தமல்லி, மாப்பழம், ஆப்பிள், கோக்காய், சிக்கப்புக்காய், முட்டை, முட்டை தோசை, முட்டை தோசை,
ம்
முட்டை தோசை, மூக்கக்காய், கத்திரிக்காய், கத்திரிக்காய்,
முருகா. ம் கத்திரிக்காய். ம்
வெண்டைக்காய், அவக்காய், அவக்காய், கோக்காய், மாப்பழம், கோக்காய், கோக்காய், ஆப்பிள், மாப்பழம், ஆப்பிள், மாப்பழம், முக்கக்காய், சிக்கப்புக்காய், சிக்கப்புக்காய்,
சிகப்பு சிகப்பு காய்னா என்னது?
நெட்டு,
அது என்னது பேர் என்ன?
கே கேட்ரு
ஆ கே கேரட்.
கேட்ரு நெட்டு.
எனக்கு இருமல் கொஞ்சம் பரவாயில்ல, ஃபீவர் போயிடுச்சு. சூரிக்கு ஜுரம் போயிடுச்சு. ஜுரம் போயிடுச்சு இல்லை, லைட்டாக இருமல் மட்டும்தான் இருக்குது.
ஆ
எங்கள் ஒய்ஃபுக்கு நேற்றெல்லாம் ஃபீவர் லைட்டாக இருந்துச்சு, பட்டு நைட்டு ஃபீவர் இல்லை. இருமல் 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 கண்டினியூவாக இருமல் இருக்காங்க. அது என்ன பண்ணுறதுன்னு தெரில.
மறுபடியும் டாக்டர்கிட்ட போயிட்டு பிளட் டெஸ்டிங் பிளட்டு கொடுத்துட்டு வரலான்னு பார்க்குறேன். ஃபீவர் இல்லை, இதுதான் இருமல் மட்டும்தான் இருக்குது, தொண்டை இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னாங்க. ஒரே இந்த ஒரு பத்து நாளாக ஒரு வாரமாக நம்ம வீட்டில் ஒரே ஜுரம் ஜுரம் ஜுரம், இருமல், சளி கிளி. அது இருந்தாலும் வீட்டில் ஒரு வேலை கூட உருப்படியாக ஆகாது இல்லையா? சளியும் ஜலதோஷமும் ஏழு நாள் தான் இருக்குன்னுவாங்க. ஜுரமும் கிட்டத்தட்ட அஞ்சு நாள் ஆறு நாள் கிட்ட ஆயிடுச்சு. எங்கள் ஒய்ஃப் மட்டும்தான் சரியாகலை. என் பேரனும் கொஞ்சம் பரவாயில்ல, மருமகளும் கொஞ்சம் பரவாயில்ல.
Angko Batap, Angko Tap, Bhavani.
ஆ hi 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 Bhavani இன்னும் ஜுரம் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. நேற்று ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன். ப்ரோக்ராம் இல்லை, நேற்று ஒரு நம்ம நண் நண்பருடைய ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் நாங்கள் ஒன்றா ட்ராவல் பண்ண மூணு நண்பர்கள், நான், பாஸ்கர், தனுஷ்கோடி சொல்லிட்டு மூணு பேர் ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் ஒன்றா படிச்சிருக்கோம். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் தொடருது. நேற்று போயிட்டு வந்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு அக்காவை நான் பார்த்தேன். அந்த அக்கா பேர் மாரி அக்கா.
Marima, Marima.
மா மாரி அக்கா. ஆ
Kalima, Pandrima, Marima, Kalima.
எட்டு அஞ்சா பதிமூணு எட்டாவது படிக்கிறப்ப ஒன்றாவது ஒரு அஞ்சாவதுலேருந்து நினைவு தெரிஞ்சு அவங்க வீட்டிலே தான் இருப்பேன்.
Marima, Kalima.
ஆமாம், அவங்க வீட்டிலே தான் இருப்பேன். குறுக்குப்பட்டில் இருந்தாங்க, தங்கவேல் பிள்ளை தோட்டத்தில். அவங்க வீட்டில் தான் இருப்பேன். அவங்க வீட்டில் குதிரை லாடம் இருக்கும், குரங்கு இருக்கும், புறா இருக்கும், நிறைய வச்சுருப்பாங்க. அங்கேயே தான் விளையாடிட்டு இருப்பேன். பாஸ்கர் என் ஃப்ரெண்டு, அவங்க கூடயே இருப்பேன். அப்பா அந்த அக்காவை பார்த்துருக்கேன். எங்கள் ஃப்ரெண்டுடைய அக்கா, நான் அக்கா அக்கான்னு மாரி அக்கா அவங்க பேர்.
Kakak.
ஒரு எட்டாவது படிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம் அவங்கள. எட்டாவது எட்டு அஞ்சா பதிமூணு வயசு, பதினாலு வயசு, பதிமூணு வயசோடு அவங்கள நான் பார்க்கல. அத்தோட இப்போ எனக்கு வயசு ஐம்பத்தி அஞ்சு ஆகுது. பதிமூணு, இருபத்தி மூணு, முப்பத்தி மூணு, நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த அக்காவை நேற்று பார்க்குறேன். நான் கண்டுபிடிச்சிட்டேன் அந்த அக்கா எப்படி இருக்காங்கன்னு. கர்லிங் ஹேராக இருப்பாங்க. அக்கா எப்படிக்கா இருக்கீங்கன்னா முழிக்கிறாங்க. நீ தெரியலையேப்பான்னாங்க. அக்கா நான் தாங்க டீச்சர் பையன், சாவுது டீச்சர் பையன் பாபுகான். ஏ நீயாடா அடையாளமே தெரியடான்னாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு ஆளாக ஞாபகம் வச்சு நாற்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த அக்காவை பார்த்தா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அவங்களும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நாற்பத்தி ரெண்டு வருஷம் பார்க்கவே இல்லை. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு அந்த அக்கா பார்க்க. அந்த அக்கா அதே மாதிரி தான் இருக்காங்க, ஃபேஸ் மட்டும் கொஞ்சம் ஏஜ்டாக இருக்காங்க, ஆனால் அழகாக இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்களாம் பார்த்தது, பழைய நட்பு ஃப்ரெண்டுங்களை பார்த்தது. அந்த ஆட்டோகிராஃப்ன்ட்டு ஒரு சேரன் படம் எடுத்தார், அந்த படம் பாருங்கள் நீங்கள். நான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தேன். உடம்பு சரியில்லை, அப்படியே அப்படியே பார்த்தேன். அப்படியே பழைய நினைவுகள்லாம் நான் படித்த ஸ்கூலு, படித்த காலேஜ், படித்த ஃப்ரெண்டுங்க, விட்டு போனவங்க, ஸ்கூல் தேடி தேடி போய் அவன் பத்திரிக்கை வைக்கிறதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். நேற்று கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் நேற்று பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் பிரியாணி கொஞ்சோண்டு போட்டாங்க. அத்தனை எந்திரிச்சு வந்துட்டேன் போதுன்ட்டு. என் மறுபடியும் போட்டு பிடிக்கல எனக்கு. இவனுக்கும் வீட்டில் உடம்பு சரியில்லை, ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, நான் மட்டும் ஃபுல் கட்டு கட்டின மனசு கேட்குமா? ஒரு வாட்டி போட்ட பிரியாணியோட ரெண்டாவது வாட்டி தள்ளுறேன் நாங்கள். அப்பா வேணாம்பா நான் கிளம்புறேன் பாட்டு வந்துட்டேன். இப்போது வாக்கிங் ஒரு ஒரு வாரம் போகிறதில்ல, ஆனால் எடை குறைஞ்சிருக்கேன்.
தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு நேற்று அந்த கல்யாண சத்தத்தான ஒரு இடம் மிஷின் மாதிரி ஒன்று இருந்துச்சு, போட்டு பார்த்தேன். தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி அஞ்சு. வாக்கிங்க்கு எதுவும் போகல. ஓரளவு ஃபுட்டு சரியாக ஒரு வாரம் சாப்பிட்டு சாப்பிடாதால, வெறும் தண்ணி சோறு தயிர் சோறு அது மாதிரி சாப்பிட்றதாலே நேற்று தான் ஃபயர் கூட கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்களேன். இதில் வாக்கிங் போனால் எனக்கு கொஞ்சம் கம்மியாகும். Right, okay. நாலாந்தேதி திருவண்ணாமலை போகிறேன். ஆ அஞ்சாந்தேதி திருவண்ணாமலை. கண்டிப்பாக நீங்களும் வாங்க. கனகராஜ் ஏஜென்சி உரிமையாளர் நாகராஜ் அவருடைய மனை பொண்ணுக்கு மேரேஜ். அது பயங்கர ஃபேமஸ் ஆகிற அந்த ஊரில். நாங்கள் வருவோம், கண்டிப்பாக நீங்களும் வாங்க. ஓகே, நன்றி.
வணக்கம்.
அது நகமா டேட் சொன்னேன் இன்றைக்கி முப்பத்தி ஒன்று.
முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பத்து நாலு.
ஆ ஆ ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிறு நான் சொல்கிறது ஞாயிறு, கரெக்டாக சொல்லு.
சனிக்கிழமை. சனிக்கிழமை.
ஃபோனாக வருது.
சனிக்கிழமை.
சரி, ஓகே.
பாபு கொண்டு மல்லச்சா கொண்டு காட்டு.
ஆ
கண்ணு காட்டு மல்லச்சா.
ஆஹா ஆஹா நொக்கு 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 இந்த கடை வேணாம். மலேசியா தக்கணும், ம மலேசியா வீடியோ தக்கணும். ஆ தக்கணும் தக்கணும் தக்கணும்.
ம்.
ஓகே ஓகே சரி. நான் மறுபடியும் நாளைக்கு நான் மலேசியா போட்டேன். போட்டால் வேணாமா?
லொக்கோ லொக்கோ.
லொக்கோ லொக்கோ வந்துருமா. சரி, ஓகே. இப்போது இவனுக்கு குளிப்பாட்டி இவனுக்கு டிஃபன் தந்துட்டு ஒய்ஃப் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும். வேறு என்னென்னா வேறு இன்னும் சொல்ல நினச்சிங்க காலையிலேருந்து மறந்துட்டேன் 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 மறந்துட்டேன். ஏதோ ஒன்று சொல்ல நினச்சிருந்தேன், ஞாபகம் வர மாட்டேங்குது. ஆ ஆ மறுபடியும் சொல்ல. சரி, ரவி ரிமைண்ட் பண்ணுறேன். உங்களுடைய வீட்டில் எதனா ஒரு நல்ல நிகழ்ச்சிகள், நல்ல நல்ல ஒரு ஃபங்க்ஷன் கிங்ஷன் நடக்குது, பர்த்டே பார்ட்டியாக இருந்தாலும் சரி, ஏஜ் அட்டன் பா பார்ட்டியாக இருந்தாலும் சரி, மேரேஜ் ரிசப்ஷனாக இருந்தாலும் சரி, ஒரு கிரக பிரவேசம் ஏதோ ஒன்று இருந்தாலும் சரி, என்ன தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய இந்த போஸ்ட் வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் போட்டிருக்கேன். நானும் வடிவேல் சேகரும் சேர்ந்து சிறப்பாக பண்ணுறோம். போனாட்டி ஸ்டாலின் மாதிரி சேலத்துலேருந்து கூப்பிட்டு வந்து ப்ரோக்ராம் பண்ணது வேறு லெவலில் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து பெங்களூர்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, அப்புறம் கூடுவாஞ்சேரிலேருந்து ஃபோன் பண்ணாங்க, தாம்பரத்துலேருந்து ஃபோன் பண்ணாங்க, ஆதம்பாக்கத்துலேருந்து ஃபோன் பண்ணாங்க. இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணுறது எவ்வளோ, என்ன இதெல்லாம் விலை கேட்டாங்க. மினிமம் அறுபதாயிரரூவா, ஐம்பதாயிரரூவா, அறுபதாயிரரூவா மேக்ஸிமம். நல்லா இல்லை பெருசாக பண்ணுறதுனா ஒரு லட்சத்தி இருபதாயிரம், ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா பண்ணலாம். நீங்கள் கேட்குற ஆர்டிஸ்ட்டை பொறுத்து தான். இப்போது நீங்கள் என்ன கேட்பீங்க, எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜய், அஜித், அப்புறம் டி ராஜேந்தர், பாக்கியராஜ், அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன நடி நடிகர்கள் பிடிக்கிறீங்களோ சொன்னீங்களா, நாங்கள் கூப்பிட்டு வந்து ஸ்டேஜில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம். உங்களை பார்க்கறது லைவில், அதாவது பாட்டு கச்சேரி கேட்கலாங்க, ஆடல் பாடல் நிகழ்ச்சி பார்க்கலாம், ஹாப்பியாக இருப்பாங்க. இப்போது மக்கள் வந்து ரிசப்ஷன் உட்காந்துருக்காங்க. பாட்டு கச்சேரி பார்க்க மாட்டாங்க, இப்படி இப்படி சுற்றி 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 சுற்றி. ஆனால் நீங்கள் ஆர்டர் பண்ணி பாருங்கள், ஆ வேறு எப்போ எம்ஜிஆர் சார் மாதிரி ஆடுறாரு, டிஆர் சார் மாதிரி ஆடுறாரு, சிவாஜி சார் மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க. அவங்களும் ஒரு சந்தோஷமாக இருக்கும், செல்ஃபிலாம் எடுத்துப்பாங்க. அதனால் அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், எங்களுக்கும் ஒரு வியாபாரம் கொடுத்த மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் வந்து இந்த ஈவெண்ட் கான்டாக்ட் சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பர் போடுறேன், அந்த ஸ்டில்லு நான் போடுறேன் மேலே. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you. Phone வருதா?
ஆமாம்.
ஆ ரைட், ஓகே. இப்போ தான் நான் இந்த என்ன சொல்கிறது, கூப்பிடுவாங்க என்ன டிஆர் அங்கே வந்து டிஆர் மூணாயிரம் தர சொல்லுவாங்க, மூணாயிரம் தர மாட்டாங்க, ரெண்டாயிரம் தருவாங்க.
இல்லை.
நாலாயிரம் தரேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ரெண்டாயிரம் தந்தாங்க.
ஐ ஐ Baba phone.
Ah phone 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 phone. சரி, okay, bye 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 சொல்லு, bye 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 bye.
Bye bye bye.
Phone வருது இல்லை?